அதுக்கு பிறகு பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டது. அது தாக்கு பிடிக்க முடியாமல், அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் திரு ஸ்டாலின் அவர்கள் வெளியிலே வந்து சட்டையை கிழித்துக் கொண்டு வெளியிலே வந்தார். சட்டை கிழித்துக் கொண்டு வந்தால் என்றால் என்ன என்று பொருள் உங்களுக்கே தெரியும். சட்டை யார் கிழித்துக் கொள்வார்? அதுதான். அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் அதிமுக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அதே நிலையிலே தான் ஸ்டாலின் இருப்பார். ஸ்டாலின் அவர்களே, அதிமுக தாக்க தாக்க அதிமுக வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று நாலரை ஆண்டு காலம் நிறைவேற்று பெற்றுவிட்டது. இந்த நாலரை ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்ன சாதனை படைத்தீர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு? சிந்தித்து பாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம், முடிக்கப்பட்ட திட்டத்தை தான் நீங்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வேற என்ன சாதனை செய்தீர்கள்?